ஒருவரை பற்றி பேசி கொண்டிருக்கும் போதோ அல்லது அவரை குறித்து நினைத்து கொண்டிருக்கும் போதோ அவர் திடீரென நமக்கு முன்னாடி வந்துட்டார் அப்படின்னா உனக்கு ஆயுசு 100 என சொல்வது அல்லாஹ்விடத்தில் குற்றமான வார்த்தை அப்படின்னு சொல்றாங்க. இது சரியான்னு கேட்குறீங்க. நீங்க சொல்வதை போல இந்த ஒரு வழக்கம் அதிகமான மக்களிடத்துல இருக்கு. ஒரு 2 பேர் வந்து மூணாவது ஒருத்தரை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு அவர் நமக்கு முன்னாடி வந்துட்டாருன்னா உனக்கு ஆயுசு 100பா அப்படிங்கிறது, அல்லது ஒருத்தர் பத்தி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், அப்போ திடீர்னு அவர் நமக்கு முன்னாடி வந்து நின்றுட்டாருனாலும் உனக்கு ஆயுசு 100பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பழக்கங்கிறது நிறைய மக்களிடத்துல இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி சொல்வதுங்கிறது இஸ்லாமிய அடிப்படையில சரியா தவறா என்றால் அந்த மாதிரி சொல்வதுங்கிறது கூடாது. காரணம் என்ன அப்படின்னாக்கா, அல்லாஹ் வந்துட்டு எந்த ஒருவரும் எப்போ இறப்பார் எங்க இறப்பாரு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நமக்கு யாருக்குமே முற்கூட்டியே சொல்லலை. அல்லாஹ் மட்டும் அறிந்ததாக இருக்கின்றது. அல்லாஹ் 31ஆம் அத்தியாயத்தின் 34ஆம் வசனத்தை சொல்லும் பொழுது, வமா தத்ரி நஃப்சுன் பி ஐ அர்தின் தமூத், எந்த ஒரு ஆன்மாவும் எங்க இறக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு ஆன்மாவுக்கும் தெரியாது என்ற கருத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எங்க இறக்கும், எந்த இடத்துல இறப்பாங்க அப்படிங்கிறது வந்து எந்த ஒருவரும் அறிய மாட்டான்னு என்ன அர்த்தம்? எப்போ இறப்பாங்க, எப்படி இறப்பாங்க, எதுவுமே ஒரு ஆத்மாவுக்கு தெரியாது என்ற கருத்து விளங்கக்கூடிய வகையில தான் அல்லாஹ் சொல்றான். அப்போ இது வந்து மறைவான விஷயத்துல உள்ளதாக இருக்கிறது. மறைவான விஷயத்தை பத்தி அல்லாஹ் என்ன சொல்றான்? வஇந்தஹு மஃபாத்திஹுல் கைப் லா யஅலமுஹா இல்லா ஹுவ. மறைவானவற்றினுடைய திறவுகோள்கள் அல்லாஹ்விடத்துல தான் இருக்கிறது, அவனை தவிர வேறு யாரும் அதை அறிய மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இன்னும் 7ஆம் அத்தியாயத்தின் 34ஆம் வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, வலி குல்லி உம்மத்தின் அஜல், ஒவ்வொரு சமுதாயத்திற்குமே ஒரு தவணைங்கிறது உள்ளது. ஃபைதா ஜா அஜலுஹும் லா யஸ்தகிரூன சாஅத்தின் வலா யஸ்தக்திமுன். இந்த நேரம் வந்துருச்சு, தவணை வந்துருச்சு அப்படின்னா சிறிது நேரம்னாலும் சரி அது பிற்படுத்தப்படவும் மாட்டாது, முற்படுத்தப்படவும் மாட்டாது என்ற கருத்தில் அல்லாஹ் சொல்றான். அப்போ ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் இவ்வளவு நாள் தான் அப்படின்னு இருந்துச்சுன்னா ஒரு மில்லி செகண்டும் சரி கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. அது அல்லாஹ்விடத்துல குறிப்பிடப்பட்ட காலம்ன்ட்டு இருக்கிறது. நம்ம கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. அந்த காலம் என்ன அப்படிங்கிறது அறிந்து கொள்ளவும் முடியாது. இது வந்து மறைவான விஷயங்கள்ல இருக்கிறது. இப்போ நம்ம ஒருத்தர் பார்த்து நீ 100 வருஷம் வாழ்வ அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ வந்து 100 வயது வரைக்கும் நீ உயிர் வாழ்வ, நம்ம வந்துட்டு என்னமோ மறைவானவற்றை அறிந்து சொல்வதாக அது இருக்கிறது. அந்த மாதிரி சொல்வதுங்கிறது கூடாது. அறிவுபூர்வமா சிந்திச்சு பாருங்க. அப்படி பார்த்தாலும் அது முட்டாள்தனமான ஒன்றாக. ஏன் அப்படின்னாக்கா, நம்ம ஒருத்தரை பத்தி சிந்திச்சுட்டு இருக்கிறோம், யோசிச்சுட்டு இருக்கிறோம், அல்லது அவர் இல்லாத நேரத்துல அவரை பத்தி பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதற்கும் ஒருவருடைய வாழ்நாள் அதிகப்படுத்தப்படுவதற்கு ஏதாச்சும் லிங்க் இருக்கா? நாம் அவரை பத்தி யோசிச்சாலும் யோசிக்காட்டும் அவர் எவ்வளவு நாள் வாழணும்னு அல்லாஹ் விதிச்சிருக்கான்னு அவ்வளவு நாள் தான் வாழ்வார். அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அறிவுபூர்வமா யோசிச்சாலும் சரி, இஸ்லாமிய அடிப்படையில நம்ம வந்துட்டு பார்த்தாலும் சரி, இது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒன்றாக இருக்கிறது. இது ஒரு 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 என்ன சொல்றது, சூப்பர்ஸ்டிஷன் சொல்லுவாங்கல்ல, அது ஒரு மூட பழக்க வழக்கமாக என்ன செய்யப்படுதுன்னா அது சொல்லப்படுது. இதற்கு காரணம் ஆயிரம் இருக்கலாம். சிலர் வந்துட்டு ஜோக்கு மாதிரி சொல்லலாம், சர்க்காசமா சொல்லலாம், அல்லது அதாவது இதுல என்ன அர்த்தம் இருக்கோ அது அப்படியே நீ வந்து 100 வருஷம் வாழ்வ இப்படி சொல்வதன் காரணத்தினால, இந்த மாதிரி நீ வந்துட்ட அப்படின்னா, நான் யோசிக்கும் பொழுது நீ யோசிக்க யோசிக்க ஒருத்தர் வந்துட்டார் அப்படின்னா 100 வருஷம் வாழ்வான் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையிலேயே சொல்லலாம். பல காரணம் இருக்கலாம், என்ன காரணமா இருந்தாலும் சரி, அந்த வாக்கியத்தினுடைய அர்த்தம் என்ன, அந்த வாக்கியத்தினுடைய அர்த்தம் வந்துட்டு மறைவானவற்றை ஒருவர் அறிந்ததை போல இருக்கிறது. எனவே அந்த மாதிரி சொல்வதுங்கிறது கூடாது, அதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆனாலும் அதுக்கு பழகி இருக்கோம் அப்படின்னு வைங்களேன், டக்குன்னு போகலைன்னா நம்ம ஒரு 2 வார்த்தை கூட சேர்த்து சொல்லிடலாம். எப்படி, அல்லாஹ் வந்து உனக்கு 100 வயசு வரைக்கும் வாழ்றதுக்கு பரக்கத் செய்யட்டும், 100 வயசு அல்லாஹ் உனக்கு தரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டோம்னா அந்த சகோதரருக்காக துவா செய்தது மாதிரி ஆயிரும். அவன் இந்த அரபுகள்லாம் சிலர் சொல்லக்கூடிய வழக்கம் உண்டு, பாரக்கல்லாஹு ஃபி உம்ரிக், அல்லாஹ் வந்து உன் வாழ்நாளில் பரக்கத்து செய்யட்டும் அப்படிங்கிற மாதிரி நாம வந்து அவருக்காக துவா செய்வதை போல, அல்லாஹ் வந்து உனக்கு இம்மை மறுமையின் நலவு தரட்டும், அல்லாஹ் உனக்கு வந்துட்டு ஆஃபியத்தை இந்த மாதிரியான வார்த்தையை நம்ம சொல்லிட்டோம்னு வைங்களேன், அது நமக்கு நல்லறமாகவே போயிடும். எனவே இந்த மாதிரி நாம வந்துட்டு சொல்வதை தவிர்த்து, எப்படி அதாவது 100 வருஷம், நீ 100 வருஷம் வரைக்கும் இருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்வதை தவிர்த்து விட்டு இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்வதுங்கிறது நாம வந்து அதுதான் ஏற்புடையதா இருக்கிறது. அது வல்லாம 100 வருஷம் வரைக்கும் வாழ்வேன்னு சொல்றதெல்லாம் ஒரு தவறான ஒரு பாவமான வார்த்தையாக தான் இருக்கு.